ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி விலாகில் அம்மா வீட்டோட பூஜை ரூம் தான் நான் காமிக்க போகிறேன். லாஸ்ட் வீக் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ சும்மா ரேண்டமாக தான் நான் எடுத்தேன். பட் வந்து நிறையா விஷயங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம சேனலில் வந்து பூஜை ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வந்துச்சு, டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு கணபதி பகவான் ராஜ அலங்காரத்தில் எல்லோ கலரில் நல்லா உக்காந்துட்ருக்காரு. அப்புறம் ஓம் சக்தி அம்மாவுக்கு வருஷ வருஷம் அம்மா மாலை போடுவாங்க. அவங்க ஃபோட்டோ ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ வாங்கினதுன்னு நினைக்கிறேன். அது நல்லா ஃப்ரேம் பண்ணி பெருசாக வச்சாச்சு. அஷ்டலக்ஷ்மி விளக்கு, அப்புறம் கஜலக்ஷ்மி விளக்கு அந்த பக்கம் இருக்குது. சிவலிங்கத்தை வச்சு நம்ம தாராளமாக வழிபடலாம். அதுக்கு ஒரு குட்டி ஸ்டாண்டு வச்சு வச்சுருக்காங்க. பூஜை ரூம் தனியாக இருக்கிறனால நம்ம தைரியமாக வச்சுக்கலாம். அப்புறம் பெருமாள் ஃபோட்டோவுக்கு கீழே வலம்புரி சங்கு வச்சு அந்த சங்குக்குள்ளே பன்னீர், ஜவ்வாது, ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி, ஒரு ரூபா காயின், இது எல்லாத்தையும் நம்ம வைக்கும்போது வற்றாத செல்வம் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். சாய்பாபா, வாராகின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வீட்டில் எங்கே பார்த்தாலுமே குட்டி குட்டி ஃபோட்டோலேருந்து கேலண்டர்லேருந்து எல்லாமே அவங்க தான் இருப்பாங்க. குலதெய்வ ஃபோட்டோ இருக்கும், இருந்தாலுமே குலதெய்வ சொம்புன்னு ரெண்டுமே வச்சுருப்பாங்க. வீட்டில் ஒரு மன அமைதியே இல்லை, நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேங்கிற, ஒரு எப்போ பாரு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ராமர் பட்டாபிஷேக ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை பண்ணும்போது அதெல்லாம் படிப்படியாக கம்மியாகும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உண்மை. அஞ்சு சுவாமி ஃபோட்டோ சேர்ந்த மாதிரி ஒரே ஃபோ ஃப்ரேமில் இருக்கும்ல, அந்த ஃபோட்டோ வந்து மேலே வச்சுருக்காங்க இடம் பத்தலைன்னு. மகாலட்சுமி தாயாரும் தனியாக வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணுவாங்க வடக்கு பார்த்த மாதிரி. இங்கே வைக்க இடம் பத்தலைன்ட்டு இது மட்டும் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எப்போவுமே நம்ம அகல் விளக்கு தான். ஸோ வீட்டில் பூஜை அறையில் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைங்க, அது ரொம்பவே நல்லது. வெள்ளி விளக்கு கூட அதுக்கப்புறம் தான் ப்ரியாரிட்டியாமா. இது வந்து நான் புக்ஸில் நிறையா படிப்பேன். ஸோ அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, விளக்கு ஏற்றும் போது கீழே வந்து தட்டு வச்சு ஏற்றணுமா, இல்லைனா கீழே அப்சர்வ் ஆகிடுமாமா, நம்ம வேண்டுதல் முழு பலன் தராதாமா. அதனால தான் எல்லோரும் தட்டு வச்சு ஏற்ற சொல்கிறாங்களாமா. சரி, இந்த விலாக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.